என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் பதிவினை கேட்க எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும். தினமும் இரவில் நீ உறங்கச் சென்ற பிறகு உனக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒருவர் நான் சொல்கின்ற இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இவர் யார்? எதற்காக நீ இரவு உறங்கச் சென்ற பிறகு உன் அருகே அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்? இவர் என்ன விஷயத்தை உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு தினமும் ஒருவர் உனக்கு அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி இதுவரையிலும் தெரியவில்லை. இந்த செய்தியை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த ஓம் சக்தி அம்மன் வந்திருக்கின்றேன். அது யாராக இருக்க முடியும்? எதற்காக இப்படி செய்கின்றார்கள்? இதனால் அவர்களுக்கு என்ன நன்மை? உனக்கு என்ன கஷ்டம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இதுபோல நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நடப்பதில்லை. ஆனால் உனக்கு மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று இந்த அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ அவசரமாக கேட்டுக்கொண்டு தினமும் உன் இல்லத்தில் நடக்கின்ற இந்த காரியத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோர் முன்னிலையிலும் நீ எவ்வளவோ கஷ்டங்களை மனதிற்குள் அடக்கி வைத்துக் கொண்டு வெளியிலே சிரித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு தீர்வு எங்கே என்று நீ தேடி அழைந்து கொண்டிருக்கின்றாய். நீ தேடி அழைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் யாரேனும் ஒருவர் நமக்கு ஆறுதலை கொடுத்துவிட மாட்டார்களா என்கின்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. நீ இதை பற்றி சிந்திக்கும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் உன்னால் தெளிவாக உணர முடியவில்லை. இந்த நேரத்தில்தான் இந்த அம்மா உனக்கான தீர்வுகளை கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு வந்தேன். உன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்தபொழுதுதான் நான் இதை கண்டு கொண்டேன். உன் இல்லத்தில் தினமும் ஒருவர் உனக்கு அருகில் அமர்ந்து கொண்டு உனக்காக சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் உன்னை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார்கள். இவர்களின் கண்ணீருக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அவ்வளவு எளிதாக யாரும் இங்கு மற்றவர்களுக்காக கண்ணீர் சிந்திவிட மாட்டார்கள். இவர்கள் கண்ணீர் சிந்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமும் உண்டு. இவர்களுடைய கண்ணீர் உன்னுடைய நிலைமையை கண்டுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளைக் கண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ மனதளவில் எந்த அளவிற்கு காயம் கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வேதனையையும் கண்டு இவர்கள் வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் உன்னை சுற்றி வருகின்றது, நீ அதை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். எதற்காகவும் அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். இவர்களுடைய கண்ணீருக்கெல்லாம் காரணம் உன்னிடத்திலே இருக்கின்றது. இவர்கள் யார் என்று சொன்னால் இதற்கான தீர்வினை உடனே நீ கண்டுவிடுவாய். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்களை பார்த்து மனது மிகுந்த வேதனையோடு இருக்கின்றது.
இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது? ஏன் இப்படி சோதனைகளாகவே இருக்கின்றது? இன்றோடு இந்த கஷ்டங்கள் எல்லாம் மீண்டும் நம் வாழ்க்கையில் வரக்கூடாது என்றும் நீ யோசிக்கின்ற இந்த நேரம் உன் அருகில் ஒருவர் கதறி அழுகின்றாய். என் அன்பு பிள்ளையே, அவர் என்னுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். அவர்களின் அழுகையை நீதான் நிறுத்த வேண்டும். இது உன்னுடைய கடமை. அழுவது யார் என்று சொல்லிவிட்டால் நீயே அதை செய்யத் தொடங்கிவிடுவாய். நீயே அவர்களுக்காக உதவி செய்து அவர்களின் கண்ணீரை துடைத்து விடுவாய். அவர்கள் உன் பின்னால் இருந்து கண்ணீர் வடிப்பதற்கு முக்கியமான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். உன்னுடைய கஷ்டங்களும் நீ வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்களால் இரவு நேரத்தில் மட்டும்தான் உன்னுடைய இல்லத்திற்கு வர முடிகின்றது. அப்படியானால் இவர்கள் உன் குடும்பத்தில் இருந்து இறந்து போன ஒருவருடைய ஆத்மாதான் என்பதை நீ உணர வேண்டும். உன்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது, இப்படி வேதனைகள் அனுபவித்துக் கொண்டி கொண்டிருப்பது, இவை அனைத்திற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்காதா? வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் தீராதா என்று அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நீ செய்த சில தவறுகளால் உனக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டு இருக்கின்றது என்பதையும் அவர்கள் புரிந்து உண்டு அதை உன்னிடத்திலே சொல்ல முயற்சி செய்கின்றார்கள். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு அதிக போட்டிகள் நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடப் போகிறது. அதற்குள் நீ எப்படியாவது நன்றாக வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வர அவர்கள் நினைக்கின்றார்கள். நீ போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் போட்டி போட தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். சட்டென்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீ மனமுடைந்து போய்விடுகிறாய். இது போன்று நீ எல்லா விஷயங்களையும், அதாவது அவர்கள் உன்னை என்ன செய்யச் சொல்கிறார்கள் தெரியுமா? எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை கண்டு பயப்படாமல், எப்பேற்பட்ட வேதனைகள் வந்தாலும் அதை எண்ணி வேதனைப்படாமலும் எல்லாவற்றையும் கடந்து நம்மால் வர முடியும் என்கிற நம்பிக்கையோடு இவர்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இங்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு கடந்து போகும்படி உனக்கான சூழ்நிலைகள் அமையும். அதற்காகவும் அவர்கள் உன்னிடத்திலே பேசுகிறார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகளை சரியாக எடுக்க முடியாமல் திணறுகிறாய். இவர்களுக்கு நல்லதொரு மனநிலையை கொடுக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் தினமும் வேண்டிக் கொண்டு அங்கே அவர்கள் கண்ணீர் வடிகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இவர்களின் கண்ணீரை நீ துடைக்க வேண்டும் என்று விரும்பினால் உடனடியாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் சரி, அதில் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக செலுத்தி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு இனி வருகின்ற காலம் நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். யார் பேச்சினையும் கேட்காமல், யாரும் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்பாம, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ மட்டும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே கொடுக்கும் என்று எண்ணி நீ அந்த நம்பிக்கையோடு உன்னுடைய நாட்களை கடந்து வர வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் உன்னிடம் உள்ளது. இருந்தாலும் நீ மற்றவர்களுக்கு உதவிகள் செய்தாய். உன்னிடம் உதவி பெற்றவர்கள் உனக்கு துரோகத்தை தான் செய்கின்றார்கள். நீ ஒரு உதவி என்று கேட்கும் பொழுது கண்டும் காணாமலேயே போகின்றார்கள். இந்த உலகம் இப்படிப்பட்டதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை தருகின்ற அனைத்து சூழ்நிலைகளையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். யாருக்கும் பயப்படாமல், யார் வார்த்தைகளுக்கும் மயங்காமல், யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செய்ய வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் நிமிர்ந்து நின்று காட்ட வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் கண்ணீர் நின்றுவிடும். அதன் பிறகுதான் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். உனக்கு யாரும் இல்லை என்று நீ வேதனைப்படாதே. அவர்கள் இங்கிருந்து சென்ற பிறகு அவர்களை நினைத்து நீ பட்ட வேதனைகள் என்னவென்று எனக்கு தெரியும். இன்று அவர்கள் இவ்வுலகில் இல்லை. உன்னை அவர்கள் நினைக்காமல் ஒருபோதும் இருப்பதும் இல்லை. உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால் அவர்கள் உன் உன் அருகில்தான் இருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு அவர்களும் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அதை சரி செய்வதற்கு அவர்கள் முயற்சிகளையும் செய்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனையும் உன் கண் முன்னால் நல்லபடியாக நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருடைய வார்த்தைகளும் சரி, யாருடைய மனநிலைகளும் சரி, உன்னை பாதிக்காதவாறு பார்த்து கொண்டால் போதும். நீ நிச்சயமாக முன்னேறி வந்து விடுவாய். அடுத்தவர்களின் வார்த்தைகள், அவர்களின் பேச்சைக் கேட்டு நீ நடந்து வந்தது எல்லாம் போதும். இனி உனக்கான நன்மைகளை தொலைத்து விடாமல், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் வருத்தப்படாமல், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு உன்னுடைய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு, இனி எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். நீ இதுபோன்று செய்து வந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதை இந்த அம்மா உனக்கு நம்பிக்கையோடு நான் சொல்கின்றேன். உன்னுடைய திறமைகளை நீதான் வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ மற்றவர்களின் பேச்சினைக் கேட்டு உன்னுடைய திறமைகளை நீயே மறந்துவிட்டாய். இனிமேலும் இப்படி நடந்து கொள்ளாமல் சரியாக உன் வாழ்க்கையை நடத்திச் செல்ல வேண்டும். உனக்கு என்றும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஆத்மாக்கள் துணை இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. அவர்கள் சரியான நேரத்திலே உன்னை கைதூக்கி விடுவார்கள். பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும், எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்துவிடாதே. என் செல்ல பிள்ளையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த உலகை ஆளும் ஓம் சக்தி அம்மனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறுவிட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மாவை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லைல்ல, என் தன்முற்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அம்மா துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டுதான் வேற வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும்.
உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்துவிடாது. அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் செல்ல பிள்ளையே, அவர்களிடமிருந்து நீ விலகியிருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் அன்பு பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.